பணத்தை கட்டிக்கிட்டா குறைந்தபட்சம் அவருடைய இமேஜ் கெடாமல் இருக்கும் ஒன்று. ஏன்னா இது இவருக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே 2012 ரோல்ஸ் ராய் கார் வாங்கினார். அதுக்கு ரியல் ஹீரோவாக இருக்கணும், ரியல் ஹீரோவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதிலே சுட்டி காட்டினார். இப்போ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. இன்னைக்கு நமக்கு வெளி வந்திருக்கிறது புலிங்கிற படத்தில் உள்ள ஒரு வழக்கு, ஒரு விஷயம் மட்டும்தான். இது மாதிரி இன்னும் தோண்டுனா எக்கச்சக்கமாக வரும். என்ன கேட்டால் விஜய் வந்து அரசியல் பயணத்தை இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அவர் ஸ்டார்ட் பண்ணாருன்னா எக்கச்சக்கமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா அந்த தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்தி எவ்வளவு தூரம் அவருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ண முடியுமோ காலி பண்ணுறதுக்கூடிய வேலையெல்லாம் செய்வாங்க. விஜயகாந்த் வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு களத்தில் நின்னார். இவர் வந்து அவரை பார்க்க போன கூட்டத்தில் 41 பேர் இறந்ததுக்கே அவர் போய் துக்கம் விசாரிக்க கூட போகலை. இவர் இயல்புலேயே நடிகர். நடிகர்களை பொறுத்தளவுக்கு பிளாக் மணி வந்து நிறைய புழங்கக்கூடிய ஒரு துறை. கரூர் விஷயத்தில் A1 சேர்க்கப்பட்டிருக்க வேண்டியவர் வந்து விஜய். சிபிஐ என்கொயரியெல்லாம் நடந்து முடிஞ்ச பின்னாடி குற்றவாளியாகவாவது சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு 100% இருக்குது. அவர் தான் சொல்கிறார்ல, 230 கோடியை நான் விட்டுட்டு வந்திருக்கேன், நான் வந்து நடிப்பில் வந்து உச்சத்தில் இருந்தவன், உச்சத்தை உதறிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் ஒரு 1.5 கோடிக்காண்டி எத்தனை லட்சங்களை செலவு பண்ணி இப்படி நீதிமன்ற நேரத்தை அவமதித்த காரணத்துக்காக அவர் மேலே,
Vijay 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்டணும் அப்படிங்கிறத நீதிமன்றம் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கு. இந்த விஷயத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பேசுறாங்க, அலசுறாங்க. ஆனா சட்ட வல்லுநர்கள், சட்ட நுணுக்கம் தெரிந்த அட்வொகேட் என்ன சொல்றாங்க அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அட்வொகேட் சேவியர் அவங்க கிட்ட அந்த விஷயத்தை பத்தி நம்ம பேசணும். இந்த விஷயத்துல விஜய் விஷயத்துல விஜய் எங்க சறுக்குனாரு, எந்த விஷயத்துல எந்த இடத்துல விஜய் என்ன பண்ணிருக்கணும், நீதிமன்றத்துடைய அணுகுமுறை இந்த இடத்துல எப்படி இருக்கு, இது சட்டப்படி சரியான விஷயமா அல்லது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா அப்படிங்கிறத பத்தி அட்வொகேட் சேவியர் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இப்ப கேட்கலாம்.
அதாவது 2015 காலகட்டத்தில் விஜய் வீட்டில் வருமான வரி சோதனை நடக்குது. அது எந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து அப்போ தான் புலிங்கிற படத்தில் நடித்து முடித்து சம்பளம் வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த காலகட்டம். அவர் வீட்டில் அதில் கிடைச்ச தகவல்களின் அடிப்படையில், ஆவணங்கள் அடிப்படையில் என்ன முடிவுக்கு வர்றாங்க அப்படின்னா, 30 கோடி ரூபா அவர் வந்து சம்பளம் வாங்கியிருக்காரு. ஆனால் வருமான வரியில் காட்டுனது 15 கோடிக்கு தான் காட்டியிருக்காரு. இது சம்பந்தமாக அப்போ அந்த சோதனை நடந்து முடிஞ்ச பிறகு அவர் வீட்டுக்கு வருமான வரித்துறையிலேருந்து நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. அந்த நோட்டீஸை எடுத்துட்டு அதற்கு எதிராக அவர் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாரு.
உயர் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நடைபெறுது. அதில் மெரிட்ல அந்த கேஸை பார்க்குறாங்க. அதாவது டெக்னிக்காலிட்டி கிரவுண்டுன்னு ஒன்று இருக்குது, மெரிட் பேஸ்லன்னு இருக்குது. இதில் மெரிட்ல அந்த வழக்கை பார்த்து அவர் சொத்துல கணக்கு காட்டினதில் இந்த மாதிரி 15 கோடியை மறைச்சிருக்காரா அப்படிங்கிறது சம்பந்தமாக கோர்ட்டில் முடிவுக்கு வர்றாங்க. ஆமாம், இவர் வந்து பணத்தை வந்து காட்டினதில் மறைச்சிருக்காரு, சொத்து வரியை காட்டினதில் மறைச்சிருக்காருன்னு சொல்லி கோர்ட் வந்து அதனால அவருக்கு 1.5 கோடி ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு சொல்கிறாங்க. இது உத்தரவு 2022 வருது. இதற்கு மேலே மேல்முறையீடாதான், அதாவது 2 நீதிபதிகள் அடங்கிய அமர்வு முன்னாடி மீண்டும் அவர் வழக்கு தாக்கல் செய்கிறாரு. அந்த வழக்குலையும் அவங்க என்ன விஜய் தரப்புல என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, 15 நடந்த சோதனைக்கு 3 வருஷத்துக்குள்ள அவங்க வந்து எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், 3 வருஷத்தை கடந்து காலதாமதமாக நோட்டீஸ் பண்ணியிருக்கிறதுனால அதை ஏற்றுக்க கூடாது, காலதாமதமாக பண்ணியிருக்காங்க, அந்த டைம்லேயே பண்ணியிருக்கணும், பண்ணலை, அதனால எங்கள் தரப்புல தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தன்னை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வழக்கில் அவர் தரப்புல வாதமாக முன்வைக்கப்பட்டது. ஆனால் கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜய் தரப்புல அவர் வாங்கின சம்பளம் உண்மைங்கிறத ஒத்துக்கிறாங்க, சம்பளத்தை கணக்கில் மறைச்சிருக்காங்கிறத ஒத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவர் வச்ச அந்த காலதாமதமான அந்த வாதத்தை வந்து காலதாமதம் குறித்த அவருடைய வாதத்தை நீதிமன்றம் வந்து நிராகரிச்சிருச்சு. நிராகரித்து முதல் நீதிபதி சொன்ன ஒரு சிங்கிள் நீதிபதி சொன்ன உத்தரவையே மீண்டும் உறுதி செய்து அவர் தாக்கல் செஞ்ச மேல்முறையீட்டு மனுவை 2 நாளைக்கு முன்னாடி உயர் நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணிருச்சு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து அப்பீலுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வழக்கமாக சட்ட பார்வையில் அதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஒரு வழக்கை மெரிட்ல தீர்ப்பு சொன்னதுக்கு பின்னாடி, ஏன்னா மெரிட்ல என்ன, இவர் அந்த சம்பளம் குறிப்பிட்ட அந்த சம்பளம் வாங்கியிருக்காரா அப்படிங்கிறது ஒன்று, அந்த சம்பளத்தை கணக்கில் குறைச்சி காட்டியிருக்காராங்கிறது, இது ரெண்டும் ப்ரூவ் ஆயிருக்கு. அவங்க சமர்ப்பித்த ஆவணங்கள் அடிப்படையில் இவர் சம்பளம் வாங்கினது உண்மை, சொத்து கணக்கை குறைச்சி காட்டினது உண்மைங்கிறது ப்ரூவ் ஆயிட்டதுனால அதுக்கு மேலே எங்கே அவங்க அப்பீல் போனாலும் இங்கே சொன்ன தீர்ப்பு தான் இறுதி செய்யப்படும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது.
1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டிய விஷயத்துல விஜய் மீது தவறு இருக்கா, அல்லது 3 வருஷம் கழிச்சு அந்த ஃபைன் போட்டாங்கல்ல இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட், அவங்க மீது தவறு இருக்கா? இதற்கு சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம ஒரு குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுறோம், ஒருத்தரை கொலை பண்ணிடுறோம். கொலை பண்ணுனா உடனே என்னை அரெஸ்ட் பண்ணலை, 3 வருஷம் கழித்து நான் முன்னாடி பண்ண எனக்கு இப்போ வந்து என் மேலே பிடி வாரண்ட் போட்டிருக்காங்க, இல்லை தண்டனை வழங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுல எப்படி நியாயம் கிடையாதோ, அதே மாதிரி தான் நான் 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் வரி ஏய்ப்பு செஞ்சேன், அதுக்கு எனக்கு இப்போ கொடுத்த தண்டனை வந்து செல்லாது, இல்லை காலதாமதமானது அப்படின்னு சொல்கிற விஜய் தரப்பு வாதத்தை ஏற்றுக்க முடியாது.
Vijay 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டிய விஷயத்துல உண்மையிலுமே அரசியல் இருக்கா? அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா, அல்லது சட்டம் சார்ந்த சட்ட நுணுக்கங்கள் படி சட்டப்படி தான் இந்த கேஸ் இந்த விஷயம் இப்படி போய்கிட்டு இருக்கா? அதனாலதான் விஜய் ஃபைன் கட்டணுமா?
அதை நிராகரிச்சிருச்சு. இதெல்லாம் காரணம் கிடையாது. ஏன்னா அந்த டெக்னிக்காலிட்டி கிரவுண்ட் எப்போ வரும் அப்படின்னா, மெரிட்ல இப்போ கேஸ் இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு உண்மை சம்பவமாக சம்பந்தமாக ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறீங்க, அந்த வழக்கில் நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அஃபிடவிட்டில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் தான் டெக்னிக்காலிட்டி கிரவுண்ட் போவாங்க. ஆனால் மெரிட்டில் இவர் பணம் வாங்கினது உண்மை, இவர் சொத்து கணக்கில் மறைச்சது உண்மைங்கிறது ப்ரூவ் ஆயிட்டதுக்கு பின்னாடி காலதாமதம்ங்கிற கோரிக்கை எடுபடாது.
ஆனா இன்கம் டேக்ஸ் மேல எந்த தப்பு இல்லையா இந்த விஷயத்துல, விஜய் விஷயத்துல?
இல்லை, இந்த விஷயத்துல இல்லைன்னு சொல்லி கோர்ட் சொல்லிடுச்சு. ஒரு நீதிபதி இல்லை, 2 அமர்வு கொண்ட நீதிபதி வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு மேலே ஒரு அப்பீல்னா சுப்ரீம் கோர்ட் தான் போகணும். சுப்ரீம் கோர்ட்டும் கண்டிப்பாக என்னுடைய கணிப்பு சரியாக இருந்தால் நிச்சயமாக இங்கே டிவிஷன் பெஞ்சில் என்ன ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்காங்களோ அதே கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
விஜய் ஃபைன் கட்ட வேண்டிய இந்த விஷயத்துல ஃபைன் கட்டாமல் தப்பித்துக் கொள்வதற்கு அல்லது ஃபைன் கட்டாமல் இருப்பதற்கு ஏன் அப்படின்னா, விஜய் ஃபைன் கட்டுனா அவர் மீது இவரே ஊழலை ஒழிக்க வர்றாருன்னு சொல்றாரு, இவர் ஃபைன் கட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கரை வந்துடும். ஒருவேளை விஜய் ஃபைன் கட்டாம தப்பிப்பதற்கு ஏதாவது சட்டப்படி வாய்ப்புகள் இருக்கா?
பணத்தை கட்டிக்கிட்டா குறைந்தபட்சம் அவருடைய இமேஜ் கெடாமல் இருக்கும் ஒன்று. ஏன்னா இது இவருக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே 2012 ரோல்ஸ் ராய் கார் வாங்கினார். அதுக்கு வெறும் 1 லட்ச ரூபா தான் அபராதம், அதாவது டேக்ஸ் கட்டணும். அந்த டேக்ஸை கட்டலை. கட்டாமல் போனதுனால மாண்புமிகு நீதியரசர் SM Subramanian அப்படிங்கிறவர் அவர் வழங்கல தீர்ப்பில் நீங்கள் வந்து சும்மா ரியல் ஹீரோவாக இருக்கணும், ரியல் ஹீரோவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த இதிலே சுட்டி காட்டினார். சரி, அப்பயாவது அவர் அந்த பணத்தை கட்டினாரான்னு பார்த்தா அதுக்கு மேலே அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போனார். உச்சநீதிமன்றத்தில் போய் இந்த மாதிரி என்னோட இமேஜ் வந்து கெட்டு போயிடும், அதனால அந்த வார்த்தைகளை நீக்கணும்னு சொல்லி அதுக்கு சில லட்சங்களை செலவு பண்ணி அந்த வழக்கில் திரும்ப பெற்றுட்டு வந்தாங்களே ஒழிய, இப்போ விஜயோட நோக்கம் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா அந்த டேக்ஸை கட்டியிருந்தா அந்த பிரச்சனையே கிடையாது. ஏன் ரோல்ஸ் ராய் கார் வேறு யாருமே சென்னையில் வாங்கி வச்சிருக்கலையா? அவங்கெல்லாம் ஓட்டலையா வண்டியை? அவங்கெல்லாம் வரி ஏய்ப்பில் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்களா? அதனால அவருடைய குணத்தையே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இது ஒன்றும் இது புதுசு கிடையாது. இப்போ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்பாங்க. இன்னைக்கு நமக்கு வெளி வந்திருக்கிறது புலிங்கிற படத்தில் உள்ள ஒரு வழக்கு, ஒரு விஷயம் மட்டும்தான். இது மாதிரி இன்னும் தோண்டுனா எக்கச்சக்கமாக வரும் அப்படிங்கிறதான் என்னுடைய கணிப்பு.
விஜய் 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டிய விஷயத்துல உண்மையிலுமே அரசியல் இருக்கா? அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா, அல்லது சட்டம் சார்ந்த சட்ட நுணுக்கங்கள் படி சட்டப்படி தான் இந்த கேஸ் இந்த விஷயம் இப்படி போய்கிட்டு இருக்கா? அதனாலதான் விஜய் ஃபைன் கட்டணுமா?
தவெக தொண்டர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் ஒரு கருத்தாவே எடுத்துக்க முடியாது. ஏன்னா தவெக தொண்டர்கள் மட்டும் இல்லை, தாவேக்காவுடைய பொதுச் செயலாளர் அவர் சொல்றாரு, எங்களுக்கு வந்து விஜய் தான் எல்லா தொகுதியிலையும் நிற்பார், ஆனால் ஒரு தொகுதிக்கு 3 பேருக்கு மேல் நிற்க முடியாது, அதனால எங்கள் தலைவர் வந்து 3 தொகுதியில் நிற்பாருங்கிறாரு. ஆனால் சட்டப்படி 2 இடத்துக்கு மேலே அவர் நிற்க முடியாது. அது அந்த பொதுச் செயலாளருக்கே தெரியலை. அப்படிங்கும்போது அவருடைய தொண்டர்கள் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் எப்படி எடுத்துக்க முடியும்? ஏன்னா அவருடைய பல கூட்டங்களை பார்க்குறோம். ஒரு சில கூட்டங்கள்ல அவங்க தொண்டர்கள் சொல்கிறாங்க, எங்கள் தொகுதியில் எத்தனை தொகுதி இருக்குது அப்படின்னு தெரியுமான்னு கேட்டால் ஒருத்தர் சொல்கிறாரு 267 தொகுதி இருக்குங்கிறாரு. ஒருத்தர் விஜய் வந்து ஒரு 4-5 தொகுதியாக ஜெயிச்சிருவாரு, அடுத்து எங்கள் விஜய் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டே கிடையாது, பிரதமராக போகிறாரு, அமெரிக்க அதிபராக போகிறாரு, இப்படியெல்லாம் தற்குறித்தனமாக அவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இதையெல்லாம் தொண்டர்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் நான் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இவர் ஊழலை ஒழிக்கணும்னு சொல்கிறது யாரை ஒழிக்கணும்னு சொல்கிறாரு? ஏற்கனவே ஆண்ட கட்சியாக இருக்கலாம், இல்லை இப்போ ஆண்டுட்டு இருக்கக்கூடிய கட்சியாக இருக்கலாம். இவங்க ஊழல் செஞ்சாங்க அப்படின்னா பரவாயில்ல, இவங்க கட்சியில் பொறுப்பில் இருக்காங்க, ஏதோ ஒரு விஷயத்த செய்கிறாங்க, அதில் ஒரு ஊழல் பண்ணுறாங்கங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. இவர் இன்னும் ஆட்சிக்கே வரல, அரியணையே ஏறலை, ஆனால் இவர் மீது இத்தனை குற்றச்சாட்டுகள் இருக்குது. இது வந்து ஒரு சாம்பிள் தான். இன்னும் இவர் முழுமையாக எவ்வளவு தூரம் உள்ள இன்டெப்த்தாக போகிறாரோ, என்ன கேட்டால் விஜய் வந்து அரசியல் பயணத்தை இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அவர் ஸ்டார்ட் பண்ணாருன்னா எக்கச்சக்கமாக இது வந்து அவர் உண்மையிலே செஞ்சாரா செய்யலையாங்கிறத விட இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள் இவங்கெல்லாம் வந்து பழந்துன்னு கொட்டை போட்ட கட்சிகள். இப்போ இவங்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக இன்னொருத்தர் உள்ளே வர்றதை வந்து அதிகாரம் செலுத்துறதை ஆட்சி பிடிக்கிறத வந்து விரும்ப மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியா அந்த தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்தி எவ்வளவு தூரம் அவருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ண முடியுமோ காலி பண்ணுறதுக்கூடிய வேலையெல்லாம் செய்வாங்க. இதை நம்ம சமீபத்தில் விஜயகாந்த் அவருடைய விஷயத்திலே பார்த்தோம். விஜயையும் விஜயகாந்தையும் என்ன கேட்டால் ஒப்பிடவே முடியாது. ஏன்னா விஜயகாந்த் வந்து நேரடியாகவே களத்தில் இருந்தார். அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தன்னுடைய ரசிகர்கள் மன்றங்களின் மூலமாக எக்கச்சக்கமாக நல உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் விஜய் வந்து இப்போ மேம்போக்கா செஞ்சா கூட அதெல்லாம் அரசியலில் வருகையை ஒட்டி தான். அது மட்டும் இல்லை, விஜயகாந்த் வந்து வேட்டியை மடித்து கட்டிட்டு களத்தில் நின்னார். இவர் வந்து அவரை பார்க்க போன கூட்டத்தில் 41 பேர் இறந்ததுக்கே அவர் போய் துக்கம் விசாரிக்க கூட போகலை. அதனால அவரையும் இவரையும் கம்பேர் பண்ணவே முடியாது. எந்த காலத்திலையும் இவர் ஊழலுக்கு மாற்றா வர முடியாது. ஏன்னா இவர் இயல்புலேயே நடிகர். நடிகர்களை பொறுத்த அளவுக்கு பிளாக் மணி வந்து நிறைய புழங்கக்கூடிய ஒரு துறை. இவருடைய டிக்கெட்டுக்கு ஒரு டிக்கெட் வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து 190 ரூபாய் தான். ஆனால் இந்த இப்போ வராமல் போன அந்த ஜனநாயகன் படத்துக்கு 4000 ரூபா வரைக்கும் பணம் கட்டி டிக்கெட்டை புக் பண்ணி திரும்பி வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஏராளமாக இருக்காங்க. அப்போ பிளாக்குன்னு ஒரு பிளாக் மணி அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கண்டிப்பாக ஊழலை ஒழிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
கரூர் சம்பவத்துல Vijay பேர் எஃப்ஐஆர்ல இல்லை. ஆனா எஃப்ஐஆர்ல இல்லாத ஒருத்தரை விஜய டெல்லிக்கு சிபிஐ அதிகாரிகள் 2 முறை வர வச்சு விசாரணை நடத்தினாங்களே. ஆக்சுவலி என்ன நடந்துகிட்டு இருக்கு சட்டப்படி? இந்த சம்பவத்துல என்ன பின்னணியில என்ன நடக்குது?
அதாவது எல்லாத்துலேயும் சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு பார்வையாளராகத்தான் அவர் அழைக்கப்பட்டார் அப்படின்ட்டு. ஆனால் இதுவே வந்து பொய்யான ஒரு தோற்றம் தான். ஏன்னா அவர் பார்வையாளரே கிடையாது. உண்மையிலே என்ன பொறுத்தளவுக்கு கரூர் விஷயத்தில் A1 சேர்க்கப்பட்டிருக்க வேண்டியவர் வந்து விஜய். அது அப்போ நடக்கலை. ஆனால் கண்டிப்பாக சிபிஐ என்கொயரியெல்லாம் நடந்து முடிஞ்ச பின்னாடி நிச்சயமாக அவர் வந்து குற்றவாளியாகவாவது சேர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு 100% இருக்குது. இல்லை, சட்டத்தின்படி பார்த்தா நிச்சயமாக அவர் கரூர் சம்பவத்துக்கே அவர் எஃப்ஐஆர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கணும் அவர் பேர். அப்போ விடுபட்டு போனதை சிபிஐ என்கொயரிக்கு பிறகாவது நிச்சயமாக அவரை வந்து குற்றவாளியாக சேர்த்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் விஜய் வந்து தார்மீகமாக அந்த குற்றத்துக்கு அந்த சம்பவத்துக்கு தான் பொறுப்பு அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் அவர் வெளியில் வந்து பகிரங்கமாக சொல்லவே இல்லை.
விஜய் மீது எந்த தப்புமே இல்லை அப்படின்னு முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி விஜய் கூட இருக்கிற அருண்ராஜா அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய போறோம்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை அப்படி மேல்முறையீடு செய்யப்பட்டால் விஜய் கட்ட வேண்டிய 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்ட தேவையில்லையா? அல்லது உச்சநீதிமன்றம் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பை, என்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுப்பாங்க? அடுத்து இந்த கேஸ்ல என்னெல்லாம் நடக்க போகுது?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஒருவேளை என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே தனி நீதிபதி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதற்கு மேல்முறையீடாக 2 நீதிபதி கொண்ட அமர்வில் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குலையும் தனி நீதிபதி போட்ட உத்தரவை உறுதிப்படுத்தி தள்ளுபடி பண்ணிட்டாங்க விஜய் போட்ட வழக்கை. இப்போ அதற்கு மேலே உச்சநீதிமன்றத்துக்கு போனால் சமயத்தில் அட்மிஷன் வரும், கேஸ் வந்து எடுத்துக்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு வரும். அந்த எடுத்த எடுப்புலேயே தள்ளுபடி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, இவருடைய கடந்த கால நடவடிக்கைகள், ஏற்கனவே நான் சொன்ன ரோல்ஸ் ராய்ஸ் காரில் இருக்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், இதையெல்லாம் கணக்கில் கொண்டு கோபத்தில் சில நீதிபதிகள் வந்து இவருக்கு வந்து ஃபைன் அடிப்போம். இப்போ சிலர்லாம் வந்து பொதுநல வழக்குன்னு போடுவாங்க. அதில் முகாந்திரமே இல்லை பொதுநல வழக்கு போடுறதுக்கு அப்படின்னா 50,000 1 லட்சம் ஃபைன் போடுவாங்க. அந்த மாதிரி இவர் மேலே இவருக்கு இதே பொழப்பா போச்சு, நீதிமன்ற டைமை வேஸ்ட் பண்ண, நாட்டில் முடிக்க வேண்டிய விசாரணையில் இருக்கக்கூடிய வழக்கு லட்சக்கணக்கில் குவிஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி ஒரு 1 லட்சத்துக்கு 1.5 கோடிக்கு அவர் தான் சொல்கிறாருல, 230 கோடியை நான் விட்டுட்டு வந்திருக்கேன், நான் வந்து நடிப்பில் வந்து உச்சத்தில் இருந்தவன், உச்சத்தை உதறிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நடிகர் உண்மையிலே அதுவாக இருந்தால் ஒரு 1.5 கோடிக்காண்டி எத்தனை லட்சங்களை செலவு பண்ணி இப்படி நீதிமன்ற நேரத்தை அவமதிச்ச வேஸ்ட் பண்ண காரணத்துக்காக அவர் மேலே பெரிய அளவில் அபராதங்கள் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு எந்த ஃபிக்சேஷனும் கிடையாது. ஆனால் மொத்தத்துக்கு அப்படி அபராதம்லாம் விதிச்சா விஜயோட இமேஜ் சுத்தமாக காலியாயிரும். குறைந்தபட்சம் அவர் நீதிமன்ற உத்தரவை மதிக்கிறவராக இருந்தால் இந்த தீர்ப்பை ஏற்றுக்கிட்டு அவர் ஃபைனை கட்டிட்டு, ஏன்னா அந்த ஃபைன் வந்து யாருக்கு போகும்?
அரசுக்கு தான் போகும். வருமான வரி வந்து அரசுக்கு தானே போய் சேரும். அரசு ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு அதை பயன்படுத்திட்டு போகும். உண்மையிலே மக்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறவர் இதை கட்டுறதன் மூலமாக அந்த மக்களுக்கு அந்த பணம் போய் சேரும்ல, அது ஏதாவது ஒரு வகையில் போய் சேரும்.
விஜய் ஆடம்பர சொகுசு கார், ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்கும் பொழுது ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல அபராதம் கட்ட தவறிட்டாரு, மறைச்சிட்டாருன்னு ஒரு பெரிய விமர்சனம் இருந்தது. அதை பீஸ்ட் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி டைரக்டர் நெல்சன் கூட ஒரு இன்டர்வியூல கூட கேள்வியாக கேட்டிருந்தாரு, அந்த கார் தானே இந்த காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம். அதுவும் பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறுனுச்சு. நீதிமன்றம் அதில் கண்டனம் தெரிவிச்சு, ரியல் ஹீரோவா இருக்கிறது முக்கியம் இல்லை, ரியலாவும் ஹீரோவா இருக்கணுங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிச்சு. ஆனா அதற்கு முன்னாடியே இந்த சம்பவம் நடந்திருக்கு. புலி படத்துல 30 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஆனா 15 கோடி ரூபாய் தான் வாங்கினதா கணக்குல காட்டுனதுனால கிட்டத்தட்ட 3 வருஷம் கழிச்சு இன்கம் டேக்ஸ் 1.5 கோடி ரூபாய் ஃபைன் போட்டாங்க. அதை கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் விஜய் மேல்முறையீடு செய்த அந்த மனுவோட விசாரணை தீர்ப்புல தான் இப்போ வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க, இல்லை நீங்க 1.5 கோடி ரூபாய் ஃபைன் கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை தாண்டி மாஸ்டர் படம் நடக்கும் பொழுதும் அதுல இன்கம் டேக்ஸ் ரைடெல்லாம் வந்தது. அதுல சில அரசியல் காரணங்களால மூடி மறைக்கப்பட்டுச்சு அப்படி இப்படிலாம் சில விஷயங்கள் சொன்னாங்க. இப்படி இதெல்லாமே தாண்டி விஜய் மீது தொடர்ச்சியா எல்லாரும் முன்வைக்கக்கூடிய ஒரே முக்கியமான குற்றச்சாட்டு, விஜய் படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் 200 ரூபா விற்க வேண்டிய டிக்கெட்டை 190 ரூபா டிக்கெட்டை 2000 3000க்குன்னு விற்கிறாங்க. ஆனா விஜய் இதை கட்டுப்படுத்தவே இல்லை. இதில் இவ்வளோ விஷயங்கள் பண்ணிட்டு நான் ஊழலை ஒழிப்பேன், அந்த கட்சிக்கு மாற்று நான் தான், இந்த கட்சிக்கு மாற்று நான் தான் அப்படின்னு எந்த தைரியத்துல விஜய் மாறு தட்டிட்டு அரசியலுக்குள்ள தன்னை ஒரு தூயவர் அப்படின்னு பேசிக்கிட்டு முன் வராரு? எப்படி மக்கள் நம்புவாங்க? விஜய் நடிகரா இருக்கும் பொழுதே இவ்வளவு தூரம் தான் சம்பாத்தியத்தை மறைக்கிறாரு, அரசுக்கு வரி செலுத்த தவிர்க்கிறாரு அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கும் பொழுது இவர் எப்படி இன்னொரு அரசியல் கட்சியை பார்த்து ஊழல் கட்சி, அது தீய சக்தி எப்படி இவர் சொல்லலாம்? அப்ப விஜய்க்கு என்ன ஒரு தகுதி இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது. அதன் அடிப்படையில சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க இந்த 1.5 கோடி ரூபாய் ஃபைன் விஷயத்துல? உண்மையிலுமே இது வந்து சட்டப்படி சரியான நடவடிக்கை தானா அல்லது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையாங்கிற ஒரு சில கேள்விகள் எங்களுக்குள்ள இருந்தது. அதை தீர்த்து கொள்வதற்காக தான் அந்த கேள்விகளுக்கு விடை தேடி தான் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அட்வொகேட் சேவியர் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம முன் வச்சோம். அவங்க சட்டப்படியான நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லா விஷயம் புரியும் அப்படின்னு நம்பலாம். இன்னொரு தலைப்பில் இன்னொரு பிரச்சனையை முக்கியமாக மையப்படுத்தி இதை சட்டம் சார்ந்த நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா நான் இன்டெப்த்தாக சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.